அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் முடிந்து ஒரு வாரமே ஆகக்கூடிய இந்த சூழ்நிலையில அண்ணன் சீமான் அவர்கள் போராட்டம் ஒன்றை அறிவித்திருக்கிறார். கடலூர் வடலூரில் இருக்கக்கூடிய சத்தியஞான சபைக்கு எதிரில் வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க போறாங்க தமிழ்நாடு அரசு. 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்காங்க. அங்க வந்து மக்கள் வந்து எதிர்த்து போராடுறாங்க. இந்த இடத்துல வள்ளலார் சர்வதேச மையம் அமைக்க வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே இருக்கிற சத்தியஞான சபையில வருட வருடம் நடக்கக்கூடிய விழாவில் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்பாங்க. ஏற்கனவே அதுக்கே இடம் பத்தல, இந்த இடத்துல வள்ளலார் சர்வதேச மையம் வேண்டாம் என்று போராடுறாங்க. அந்த இடமே மக்கள் வந்து தானமா கொடுத்த இடம் தான், 106 ஏக்கர். இப்ப இருக்கிறது 60 ஏக்கர் தான். சைட்ல இருக்கிறவங்களாம் ஆக்கிரமிச்சுட்டே வந்தாங்க. அதுக்கே மேல வழக்கு போட்டு தனியா போராடணும். தமிழ்நாடு அரசு வள்ளலார் சர்வதேச மையத்தை அமைங்க, நல்ல விஷயம் தான், ஆனா அந்த இடத்துல வேண்டாம், அதனால நீங்க தயவு செஞ்சு அடிக்கல் நாட்டினீங்கல்ல அதை அப்படியே எடுத்துட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி தான் மக்கள் கோரிக்கை வைக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி மே மாதம் 4ஆம் தேதி அண்ணன் சீமான் தலைமையில் அங்க போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இப்ப என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மக்களே, தேர்தல் முடிஞ்சிருச்சு. எல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி நாடகம் தான் போடுவாங்க. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்களோட வந்து நிக்கிறார்ல, அதை நம்ம பேசியே ஆகணும் மக்களே. கோயம்புத்தூர்ல ஒரு கூட்டம் போராடிட்டு இருந்தது. என்னோட ஓட்டை வந்து காணும் அப்படின்னு சொல்லி ஓட்டு போட்டவர்களே பாஜக தோல்வி பயத்தில் இப்படி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்கு. பாஜகவின் ஓட்டுலாம் தேர்தல் ஆணையத்தால் பறிக்கப்பட்டதாலதான் annamalai அங்க தோக்க போறாரு போல, இல்லைன்னா ஜெயிச்சிருவாரு. அந்த தோல்வி பயத்துல அவங்க ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. இதான் மக்கள் போராட்டம், பாத்துக்கோங்க. அடுத்து திமுகவின் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அவர் ஒரு அறிக்கை விடுறாரு. திமுகவின் மாவட்ட செயலாளர்கள்லாம் கொடுக்கப்பட்ட நிதியை சரியாக மக்களுக்கு கொடுக்கவில்லை. உங்களுக்கு முதல்ல ஏது நிதி, எங்க இருந்து கொள்ளையடிச்சுங்க? நாங்களே கஷ்டப்பட்டு கனிம வளத்தை திருடுறோம், சாராயில டாஸ்மார்க் விலை ஏத்தி எல்லாத்தையும் ஏத்தி மக்கள் அந்த அந்த காசை வச்சு மக்களுக்கு கொடுத்து ஓட்டை எப்படியாவது வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சு மாவட்ட செயலாளர்களுக்கு கொடுக்குறோம். அந்த மாவட்ட செயலாளர்கள் அது மக்களுக்கு கொடுக்காம அவன் நம்மள்ட்ட இருந்தே திருடிட்டு போயிடுறான் அப்படிங்கிற மாதிரி திமுக தலைமை ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. அடுத்து அதிமுக தலைமை எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தொண்டர்கள் யாரும் மாவட்ட செயலாளர்கள் யாரும் தலைமைக்கு விசுவாசமாக இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. சரியா யாருமே வேலை பார்க்கல, இல்லைன்னா நம்ம எல்லாமே தோல்வி பயத்துல இருக்காங்க. உண்மை அதுதான். தோல்வி பயத்தை மறைக்கிறதுக்கு எதையாவது உருட்டிக்கிட்டு தெரிய வேண்டியது. annamalai மாதிரி ஒரு டம்மி பீஸை பார்க்க முடியாது. போராடிக்கிட்டு இருக்காங்க, என்னோட ஓட்டு, நான் எனக்கு ஓட்டு உரிமை மறுக்கப்பட்டிருக்குன்னு. கையில பார்த்தா மைய இருக்கு, எப்படி இருக்கும்? டிராமா போடலாம், சங்கீதனமா போடாதீங்க. சங்கின்னு உங்களுக்கு பேர் வச்சாலும் வச்சாங்க, இந்த மாதிரி மானங்கட்டு போய் தெரியாதீங்க. சமீபத்துல 12th ஃபெயிலுன்னு ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, 12th ஃபெயிலான ஒரு பையன் எப்படி ஐபிஎஸ் அதிகாரி ஆனா, அதுதான் கதை. உண்மையாவே நடந்த ஒரு நிகழ்வு. அது அப்படியே திரைப்படமா எடுத்திருந்தாங்க. மிக அற்புதமா இருந்தது. அந்த படத்தை பார்க்கும் பொழுது 12th ஃபெயிலான ஒரு பையன் ஃபெயில் ஆகுறான், அட்டம் எழுதுறான், பாஸ் ஆகுறான். பாஸ் ஆனதுக்கு அப்புறம் யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும். யூபிஎஸ்சி எக்ஸாம்ல முதல் எக்ஸாம் பாஸ் ஆகணும், அடுத்து ரெண்டாவது கட்ட எக்ஸாம் பாஸ் ஆகணும், அதுக்கப்புறம் என்ட்ரியோட செலக்ட் ஆகணும். இது மூணுல ஏதாவது ஒன்று தோத்துட்டாலும் திரும்ப முதல் எக்ஸாமே எழுதணும். முதல் எக்ஸாம் எழுதி முடிச்சோடனே ரெண்டாவது எக்ஸாமுக்கும் இடைப்பட்ட காலங்கள்ல வேலைக்கும் போயிடணும், குடும்பத்துக்கு காசும் அனுப்பணும். உண்மையா ஒரு நடந்த ஒரு நிகழ்வு. அந்த பையன் ஒவ்வொரு முறை தோல்வி பெறுறப்பையும் அவன் மோட்டிவேஷனலா வச்சுக்கிட்ட வார்த்தை என்ன தெரியுமா? ரீஸ்டார்ட், மீண்டும் தொடங்கு. இந்த வார்த்தையை மோட்டிவேஷனலா வச்சுக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டே இருந்தான். கடைசியில வெற்றி அடைஞ்சு ஐபிஎஸ் அதிகாரியா ஆயிட்டான்.
இது உண்மையாவே நடந்த ஒரு நிகழ்வு. அதே நிலைமை தான் இன்னைக்கு நமக்கும் இருக்கு. எத்தனை முறை தோற்றாலும் தளர்ச்சியின்றி தள்ளாட்டமின்றி களத்துல உறுதியா நிக்கிறோம். இன்னைக்கு தேர்தல் முடிஞ்சு ஒரு வார காலத்துல போராட்டத்தை அறிவிச்ச ஒரு கட்சினா இந்தியாவில இல்ல, உலகத்திலே நாம் தமிழர் கட்சியா தான் இருக்கும். வேற எந்த கட்சியும் மக்களுக்காக போராடினதே கிடையாது. ஊடகங்கள்லாம் தேர்தல் கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. அதே மாதிரி மக்களுக்காக அதிகமா போராடிய அரசியல் கட்சி தலைவர்கள் யார் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு நடத்துனீங்கன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி மக்களும் யாரை விரும்புறாங்க அப்படின்னா, அவங்க ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா உடனே அண்ணன் சீமானை தான் தேடுறாங்க. ஐயா ஸ்டாலினை கூப்பிடலாம், எங்களுக்காக வந்து கொஞ்சம் போராடிட்டு போங்க அப்படின்னு சொல்லலாம். ஐயா எடப்பாடியை கூப்பிடலாம், அண்ணாமலையை கூப்பிடலாம், யாரையும் கூப்பிட மாட்டாங்க. பிரச்சனை வரும் பொழுது நமக்கானவன் யார் என்று அவனுக்கு நல்லா தெரியும். சீமான வர சொல்லு, சீமான வர சொல்லு, இம்மீடியட்டா வர சொல்லு. ஆசிரியர்கள் போராட்டமா, மாணவர்கள் போராட்டமா, மீனவர்கள் போராட்டமா, செவிலியர்கள் போராட்டமா, எல்லாத்துக்கும் அண்ணன் சீமானை கூப்பிடு. சீமான் வந்தாதான் எங்க ஊடகங்கள்லாம் வரும், நம்ம பிரச்சனையை உற்று நோக்குவாங்க. அண்ணன் சீமான் சொன்னாதான் வருவாரு, வேற எவனும் வரமாட்டான், அது வேற விஷயம். நீ கூப்பிட்டா மட்டும் உடனே வந்துருவாங்களா? நீ அவனை ஒரு முதலமைச்சரை பார்க்கணும்பா, எந்த நேரமும் என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தேர்தலுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாரு. போனீங்கன்னா நீ அப்பாயின்மெண்ட் வாங்காம போனா பார்க்க முடியாது, அப்பாயின்மெண்ட்டும் வாங்க முடியாது, பார்க்க மாட்டார் அவரு. இதுதான் உண்மை. ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா அண்ணன் சீமான் வந்து தேடுறது மக்களின் வழக்கமாக மாறிவிட்டது. இன்னைக்கு அந்த பிரச்சனையில போய் அண்ணன் சீமான் கலந்துட்டாருன்னா ஊடகங்கள் போகுது, உற்று நோக்குது, எல்லாமே நடக்குது. அப்ப மக்களும் தெளிவா இருக்காங்க. அதிகமாக மக்கள் பிரச்சனைக்காக போராடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இது கருத்து கணிப்புலாம் நடத்த தேவையில்ல, ஊர் உலகத்துக்கே தெரியும். யதார்த்தமான உண்மை இதுதான் மக்களே. இப்படிதான் இருக்கு தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலை. இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமையில அண்ணாமலை அவர்களை எல்லாம் அண்ணன் சீமானோட ஒப்பிட்டு சில பேர் பேசுறாங்க. Annamalai great leader, Annamalai is very danger, our IPS இருந்தபோது கர்நாடகத்துல சிங்கம்லாம் பேர் எடுத்தாரு அப்படின்லாம் சொல்லி எழுதுறதுலாம் ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்கு எனக்கு. அது கர்நாடகாவோட சிங்கமா இருக்கலாம், தமிழ்நாட்டுல அவங்களுக்கு இருக்கிற பேர் என்ன? நம்ம அந்த மாதிரி சொல்லி விமர்சனம் பண்றது இல்ல, தனி மனித தாக்குதல் தொடுக்கிறது இல்லை. ஆனா ஒரு அண்ணாமலை அவர்கள்லாம் ஒரு அரசியலுக்கு வந்தாருன்னா அவர் வந்து சொல்றதெல்லாம் எதுவும் செய்ய மாட்டாரு. அங்க மத்தியில என்ன சொல்றாங்களோ அதை அங்க கையெழுத்து போடுறது தான் அண்ணாமலை அவர்கள். ஆளுநர் எப்படி இருக்காரு அது மாதிரிதான், வேற ஒன்னும் பண்ண முடியாது. அண்ணாமலை இல்ல, பாஜகவில இருந்து யாரு வந்தாலும் அங்க என்ன சொல்றாங்களோ அதை செய்யக்கூடிய ஒரு மேஸ்திரி, அவ்வளவுதான். அவங்க இதை பூசுனா பூசணும், அதை எடுத்துடணும் எடுத்துடணும், அவ்வளவுதான். தன்னிச்சையா ஒரு முடிவும் எடுக்க முடியாது. நான் ஆட்சிக்கு வந்தா 3 ஆண்டுகள்ல மதுவை ஒழிப்பேங்கிறாரு. முதல் நாள் முதல் கையெழுத்து போடுவேன்னு சொன்னவங்களே ஒன்றும் செய்யல. நீங்க வந்து 3 ஆண்டுகள்ல முழுசா எடுப்பேன் அப்படிங்கிறது எவனாவது பூ சுத்திக்கிட்டு சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருப்பான் ரோட்ல, அவன்கிட்ட போய் சொல்லுங்க. ஜனநாயக நாடு, இந்த ஜனநாயக நாட்டுல குடிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் கிடையாது மக்களை. இது ஜனநாயக நாடு, கொலை பண்றது வந்து யாரும் கொலை பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஏன் ரோட்ல போற பெண்களை பிடிச்சி கற்பழிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது அப்படின்னு சொன்னா ஏத்துப்பீங்களா அதை? இதுக்கும் அதுக்கும் என்னடா சம்பந்தம் இருக்குன்னு நீங்க கேட்டீங்கன்னா, இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இருக்கு. குடிக்கிறது போதையால தான் கொலை நடக்குது, போதையால தான் கற்பழிப்பு நடக்குது. அதை தடுத்து நிறுத்தினா தான் இதை நிறுத்த முடியும்.
நான் சொல்றது கெமிக்கல் சாராயத்தால annamalai அவர்களே சொல்றாரு, பனங்கல் தென்னங்கல் குடிங்க, அதை குடிச்சு பழகிக்கோங்க, இந்த கெமிக்கல் சாராயத்தை குடிக்காதீங்கன்னு. பனங்கல் தென்னங்கல்ல குடிச்சுட்டு இந்த மாதிரி கொலை பண்ணவங்களாம் அவனும் இல்லை. இந்த கெமிக்கல் சாராயம் தான் அது உச்சக்கட்ட போதை ஏத்துது. அவன் குடிச்சு மயங்கி மட்டையார அளவுக்கு விழுறான். கையில இருக்கிற போனை தொலைச்சு போறான், கையில இருக்கிற மோதிரம் எல்லாத்தையும் தொலைச்சு விட்டு வெறும் பயலா வீட்டுக்கு வரான். கிட்னி ஃபெயிலியர் ஆகுது, லிவர் ஃபெயிலியர் ஆகுது, எல்லாம் நடக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் கெமிக்கல் சாராயம் தான். இது ஆட்சிக்கு வந்த உடனே ஒரு மூட மாட்டாராம், 3 வருஷத்துல மூடிடுவாராம். எதுக்கு இந்த வீண் பேச்செல்லாம் பேசிக்கிட்டு? அதுல இருந்து வர 3 வருஷம் நல்லா சம்பாதிப்பீங்க, அதுக்கப்புறம் அதுவே உங்களுக்கு பழகி போகும். அடுத்த 2 வருஷம் தானே மக்கள் மறந்துடுவாங்க, அப்படியே விட்டுட்டு போயிடுவீங்க. இதுதான் நடக்க போகுது. இதெல்லாம் சும்மா வெற்று பேச்சு தான். annamalai அவர்கள்லாம் ஒன்றும் செய்ய முடியாது தமிழ்நாட்டுல. annamalai வந்து எப்படி தெரியுமா, ஸ்டாலினோட வெரி டேஞ்சர். ஸ்டாலினாவது சொன்னதுல ஏதாவது ஒரு ஒன்னாவது செஞ்சாரு. அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபான்னு சொல்லிட்டு கொஞ்சம் தகுதி வாய்ந்த இது கொடுத்தாரு. annamalai அது கூட கொடுக்க மாட்டாரு. பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் நீங்க பாத்துருக்கீங்கல்ல, அவங்களை எதிர்த்து ஏதாவது பேசிட்டாலே ஆன்டி இண்டியன் அப்படின்னு சொல்லி கேள்வி கூட கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவாங்க தமிழ்நாட்டுல. இருக்கிறதுலயே இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அறமுள்ள ஒரு கட்சி, தனி மனித விமர்சனம் கொடுக்காத ஒரு கட்சி, நேர்மையான ஒரு கட்சி, மக்களுக்கான ஒரு கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். அப்படி இல்லை நீ வந்து அண்ணன் சீமானுக்காக நீ பேசிக்கிட்டு இருக்க, இது இப்படிலாம் கிடையாது, நீ மட்டும் எப்படி எல்லா கட்சியும் குறை சொல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா விவாதம் கூட வச்சுக்கலாம். எந்த கட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழர் நலனுக்கும் உண்டான ஒரு கட்சி நீங்க சொல்லுங்க. பாஜகவை சொல்லுவீங்களா? பாஜக வந்து ஆட்சிக்கு வந்தா மதுக்கடையில மூடிடுவாங்க. பாண்டிச்சேரியில அவங்க தானே இருக்காங்க, அங்க மூட சொல்லுங்க. பாஜக மாநிலங்கள் ஆட்சியில் இருக்கிற எல்லா மாநிலங்களையும் மூட சொல்லுங்க. அவங்க மதுக்கடைகளை மூடிட்டு கஞ்சா உற்பத்தி பண்ணிடுவாங்க, அவ்வளவுதான். வட மாநிலத்துல தான் கஞ்சாலாம் வருது. மோடி ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய அங்க மாநிலங்கள்ல தான் கஞ்சா, பான் பராக்கு எல்லாம் போட்டுட்டு பளிச்சு பளிச்சுன்னு துப்பிட்டு போறது. அதுக்கு சாராயமே எவ்வளவோ தேவலாங்கிற மாதிரி ஆகி போயிடும் பாஜக வந்துச்சுன்னா. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நம்ம பேசுறது மட்டும்தான் 100க்கு 100 உண்மை. இவங்க எல்லாம் பேசுறதுலாம் பொய், அம்புட்டும் பொய். பாஜக மட்டும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, மத ரீதியான பிரச்சனை வரும், சாதி ரீதியான பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கும், இன்னொரு பக்கம் மத ரீதியான பிரச்சனை இருக்கும். ஏற்கனவே ஒன்னே நம்மளால சரி செய்ய முடியல, இன்னொன்னு புதுசா உருவாகும். இப்படியான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு தான் பாஜக. அதை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா ஆன்டி இண்டியன்னு சொல்லுவாங்க. என்னென்னமோ பண்ணி அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி என்ன வேணாலும் பண்ணுவாங்க, கொலை கூட பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிதான் பண்ணும். அதனாலதான் நம்ம தெளிவா சொல்றோம், திமுக ஆட்சியை நம்ம பார்த்தாச்சு, அதிமுக ஆட்சியை நம்ம பார்த்தாச்சு, ரெண்டுமே மிக கொடுமையான ஒரு ஆட்சி தான். ஆனா பாஜக உள்ள வந்தது, பாஜகவுக்கு திமுக அதிமுக எவ்வளவோ பரவாயில்லன்னு நமக்கு தோணும், அந்த அளவுக்கு கொடுமையான ஆட்சியை கொடுப்பாங்க. அதுக்குதான் நம்ம சொல்றோம், உனக்கு ஏதாவது பிரச்சனைனா மட்டும் போராடுறதுக்கு அண்ணன் சீமான் தேவை, பாதிக்கப்படும் போது மட்டும் சீமான் அண்ணன் தேவை. ஆனா ஓட்டு போடும்போது மட்டும் சீமானுக்கு ஒரு ஓட்டை போட்டு ஓட்டை வீணாக்க கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டங்களும் என்ன இருக்கு.
என்னை சாதி பார்த்து நீ எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உன் ஓட்டு எனக்கு தீட்டு, நீ வச்சுக்க, நீனே வச்சுக்க.